முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பட் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப ஹெவியாக இருந்தது. அந்த ஏர் இண்டியா ஃப்ளைட் சம்பவம் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த விபத்தில் அந்த நம்ம இழந்த அந்த உயிர்கள், அந்த ஆத்மா எல்லாமே வந்து சாந்தி அடைஞ்சு இறைவனோட காலடியில் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல நம்மளுடைய முருகப்பெருமானை நான் வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி இது ஒரு சம்பவம் வந்து நம்ம காதால கேட்கவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரி, இப்போ வந்து நம்ம வீடியோவோட ச அடுத்த பார்ட்டுக்கு போகலாம். ஸோ நேற்று வீடியோ ஒரு வேளை நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட பார்ட் டூ தான் இது. ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு இது பாருங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு முருகப்பெருமான் எவ்வளோ சம்பவங்கள் பண்ணுறாரு, திருப்புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்ன என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கொண்டு வந்து தருது, முருகப்பெருமானை வந்து எப்படி வந்து உணர முடியும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய மிராக்கிள்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பாட்டுமே வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்ட் த்ரீ போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ச சகோதரி இன்னைக்கு ஒரு முருகப்பெருமானோட மிகப்பெரிய ஒரு திருவிளையாடல் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது நான் வந்து பார்ட் த்ரீல சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. எதையும் மிஸ் பண்ணாதீங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களை மாதிரி எல்லாரும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து காதால் கேட்க முடியும். முருகப்பெருமான் மேலே இருக்கிற நம்பிக்கையும் அதிகமாகும். ஓகே, இப்போது வந்து நம்ம நேற்று எதில் நிறுத்தினோம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது சகோதரி கோயிலில் போயிட்டு அவங்க குருக்கள் வந்து நீங்கள் திருப்புகழ் பாட தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி tamil தெரியாது. ஸோ அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அரைகுறையாக தான் தெரியும். அது முத்தை தரு வந்து எவ்வளோ ஒரு கடினமாக இருக்கும் பிகினிங்கில் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவங்க கான்ஃபிடெண்ட்டாக முருகப்பெருமானை நீ என்னை பாட வச்சிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக அவங்க வந்து அந்த நம்பிக்கையில் வேண்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து பாடுறாங்க. ரொம்ப அழகாக வந்து அவங்க எதிர்பார்க்காத விதமாக சூப்பராக பாடுறாங்க. அப்போ வந்து முருகப்பெருமானோட அந்த சன்னதியிலிருந்து அவருடைய சிலையிலேருந்து ஒரு பூ விழுது. உள்ளே சுற்றி இருக்கிற எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் பண்ணுறாங்க. எல்லாரும் பாராட்டுறாங்க, பாட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து அவங்களுக்கு சகோதரிக்கு ரொம்ப ஆச்சரியம். எனக்கு வந்து முழுசாக கூட பாட தெரியாது, எப்படி பாடினேன்னே தெரியல. அதுக்கு முருகப்பெருமான் ஆசீர்வாதமும் வந்து பூ வழியாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் அந்த குருக்கள் வந்து இவங்களையே பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, ஒரு வார்த்தை, இப்போ உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க.
இவங்க அப்போ ஒன்றும் புரியல. அப்புறம் லேட்டாக யோசிச்சு பார்க்குறாங்க. நான் வந்து எல்லார் முன்னாடியும் முருகப்பெருமானோட சந்நிதியில் பாடணும் அப்படிங்கிற ஆசைப்பட்ட விஷயம் எப்படி குருக்களுக்கு தெரிஞ்சது? நான் யார்கிட்டயுமே இது வரைக்கும் சொன்னதில்லையே. அவர் எப்படி கரெக்டாக இப்போ உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்குறாரு அப்படின்னு அப்படி அப்போ தான் இவங்க யோசிக்கிறாங்க. குருக்கள் மூலமாக முருகப்பெருமானா பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியுது. அதில் ஆரம்பித்து இவங்களுக்கு குருக்கள் மூலமாகவே வந்து முருகப்பெருமான் வந்து எப்படி எப்படியெல்லாம் பதில் சொல்கிறாரு அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். இப்போது அந்த சன்னதியில் வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு வயதானவரும் இருக்காங்க. அவர் வந்து ரெகுலராக அவரும் அங்கே திருப்புகழ் வந்து பாடுவார். அவர் வந்து தீவிர முருக பக்தர். சகோதரிக்கு அவங்களோட அறிமுகமும் அப்போ வந்து இவங்களுக்கு கிடைக்கிது. அப்போ தான் சகோதரிக்கு வந்து முருகப்பெருமான் மேலேயும் திருப்புகழ் மேலேயும் இன்னும் ஈடுபாடு அதிகமாகுது இந்த சம்பவத்துக்கு அப்புறம். அப்போ வந்து அவங்க வந்து முருகனை குழந்தையாவே பார்க்குறாங்க. குமரா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக கூப்பிடுறாங்க, அவங்க பையனை கூப்பிடுற மாதிரியே. அப்போது அவங்க என்னென்னா கந்த சஷ்டிக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அவங்க லைஃப்பில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப செல்லமாக வளர்ந்தவங்க. ஒரு ஒரு நடந்து கூட போக மாட்டாங்க. ஆட்டோ வண்டி இந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததே கிடையாது. ஆனால் இவங்க விரதம் முருகனுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம், ஒவ்வொரு பூ வச்சு, ஒவ்வொரு திருப்புகழ் படித்து, இது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு அவங்க வந்து பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டும் வராங்க. நாலாவது நாள் தான் வந்து அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாக பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் murugan கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வந்து டெய்லி ஒரு திருப்புகழ் படிக்கிறேன், நிறையா உனக்கு பற்றி பாட்டும் பாடுறேன், உனக்கு இதில் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீ எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அது அது வேண்டிட்டு அதோட அவங்க விட்டுறாங்க. அஞ்சாவது நாள் வந்து இவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ தான் கோயிலில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க திருப்புகழ் கோயிலில் பாடலை. சரின்னு வெளியே வந்துடுறாங்க. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. அப்போ தான் யோசனை வருது, அவங்க தட்சணை போட மறந்துடுறாங்க. அதனால் ஐயோ மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உள்ளே போயிட்டு தட்சணை போடுறாங்க. அப்போ பார்த்தா கூட்டம் கம்மியாக இருக்குது. அப்போ வந்து சரி ஓகே கூட்டம் கம்மியாக இருக்குல்ல இப்போ பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகான palanimalai ஆண்டவா அந்த சாங் வந்து பாடுறாங்க. அது பாட பாட வந்து திரும்பியும் வந்து எல்லோரும் வந்து பார்க்கும்போது murugan கிட்டேருந்து திருப்பியும் பூ வந்து கீழே விழுது. இந்த பாட முடிக்க முடிக்க எமோஷ்னல் ஆகிட்டு அவங்க வந்து பயங்கரமாக எல்லாரும் முன்னாடியுமே ரொம்ப அழுதுறாங்க. அது எல்லாரும் முன்னாடி இப்படி அழுதுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கோயிலுக்கு பேக் சைடு போயிடுறாங்க. பேக் சைடு போயிட்டு அவங்க கொஞ்சம் நேரம் யோசிக்கிறாங்க, இப்படி அழுதுட்டு நம்ம சந்நிதியிலேருந்து கிளம்ப வேண்டாம், திருப்பியும் ஒரு தடவை போய் முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் வர்றாங்க. மூணாவது வாட்டியாக இப்போ கோயிலுக்குள்ளே போகிறாங்க. அப்போது அந்த அந்த அறுபத்தஞ்சு வயசான ஒருத்தங்களை பார்த்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து கோயிலில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அதாவது ஒரு ஒரு அரை மீட்டர், இப்போ murugan சன்னதியிலேருந்து ஒரு அரை மீட்டருக்கு முன்னாடியே வந்து வீரபாகுவோட சிலை இருக்கிற இடத்துல ஒரு இவர் நிற்கிறாரு. பச்சை கலர் வேட்டி கட்டியிருக்காரு. இவங்க இவ்வளோ நாளாக கோயிலில் பார்க்குறாங்க, ஒரு நாள் கூட பச்சை கலர் வேட்டி கட்டினதில்ல. பச்சை கலர் வேட்டி கட்டிட்டு அவர் கண்ணெல்லாம் வந்து ஃபுல்லாக கண்ணிலலாம் தார தாரையாக தண்ணி போய் தேம்பி தேம்பி அழுதா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு முகத்தோட அந்த மாதிரி கண்களோட நின்றுட்டுருக்காரு. சகோதரி வர்றதை பார்க்குறாரு. அப்போ வந்து வாமா திரும்பியும் வர்றியா அப்படின்ட்டு, எனக்காக நீ ஒரு பாட்டு பாடுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாட்டு பாடணும்னு சொல்லுங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அடி மீது அடி வைத்து பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சகோதரியும் வந்து ரொம்ப உருக்கமாக அடி மீது அடி வைத்து பாட்டு வந்து பாடுறாங்க. அவங்க பாட பாட இவங்க வீரபாகு சிலை கிட்ட நின்று பாடுறாங்க. அங்கே murugan சந்நிதி இங்கிருந்து பார்த்தாலே தெரியும். murugan சந்நிதியில் murugan மேலே போட்டிருந்த ஒரு அரளி மாலை அப்படியே கொத்தா வந்து விழுது. அதை பார்த்துட்டு சகோதரியும் சரி எமோஷனல் ஆயிடுறாங்க. அந்த வயதான அந்த மனிதரும் வந்து பயங்கரமாக தேம்பி தேம்பி நிற்காம அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறமா இவங்களுக்கு ஒன்றும் புரியல, ரொம்ப எமோஷ்னலாக முடியுது. இவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் ரியலைஸ் பண்ணுறாங்க. நான் வந்து murugan கிட்ட ஒரு நாள் முன்னாடி தான் உனக்கு பிடிச்ச பாட்டு என்ன அப்படின்னு கேட்டேன். அந்த பெரியவர் வாயாலேயே வந்து எனக்கு இது பாடு அப்படின்னு பாட வச்சு அதுக்கு ஆசீர்வாதமாக வந்து ஒரு அரளி மாலையவே கொடுத்து அவர் அது அழுதது வந்து சாதாரணமாக அழுத மாதிரி தெரியல, அப்படி தேம்பி தேம்பி அழுதாரு. அதுக்கு பின்னாடி எனக்கு இருந்தது எந்த விஷயம் இப்போ தான் புரிஞ்சுது. அது சாட்சாத் முருகப்பெருமானாவே கேட்டது தான். எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து எனக்கு உணர்த்தினாரு. அது அது நான் உணர்ந்ததுக்கப்புறமா ரெண்டு நாள் நான் வந்து அழுதுகிட்டே இருந்தேன் அப்படின்னு சகோதரி சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க ஆறாவது நாள் பூஜை முடிக்கிறாங்க. பூஜை முடிய முடிய வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்தது. இந்த விஷயம் நம்ம நிறைய பேருக்கு நடந்திருக்கும். முருகனுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சா அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பீரியட்ஸ் வந்து வர்றது நிறைய பேர் நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி தான் சகோதரிக்கும் நடந்தது. முந்தின நாள் அந்த பெரி பெரியவரும் பார்த்தீங்கன்னா, இது முன்னாடியே அவங்க கோயிலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச மாதிரி, நாளைக்கு நீ வர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்களால போக முடியல. அதுவும் இவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இவங்களுக்கு அந்த குருக்கள் மூலமாக, அந்த கோயிலில் இருக்கிற அந்த வயதானவர் மூலமாக பதில் கிடைக்கிறத இவங்க நோட் பண்ணுறாங்க. ஓகே, இப்போது இவங்க ரெகுலராக வந்து கோயிலில் போய், அதாவது sashti முக்கியமான விசேஷ தினங்களில் போயிட்டு ரெகுலராக வந்து இவங்க கோயிலில் போய் வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. திருப்புகழ் பாடுற பாட ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அடுத்த சம்பவம், கந்தக்கோட்டம் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கந்தக்கோட்டம் கோயிலுக்கு போ அங் அங்கேயும் போயிட்டு தி திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அங்கே வந்து அழகான palanimalai சாங் வந்து பாடுறாங்க. அதில் ஒரு வார்த்தை வந்து என்ன வரும் அப்படின்னா, velli மயில் மேரி அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சகோதரி வந்து பாடும்போது தெரியாமல் வெள்ளை மயில் அப்படின்னு சொல்லி பாடிடுறாங்க. இது வந்து அவங்களுக்கு பாடி முடிச்சதுக்கப்புறமும் வந்து உறுத்துது, இப்படி தப்பாக பாடிட்டோமே ம அப்படின்னு சொல்லிட்டு அதையவே நினச்சிட்டு இவங்க கடலூர் தானே இவங்க ஊர், சரி ரிட்டன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு thiruchendur எக்ஸ்பிரஸில் ஏறி உட்காடுறாங்க, கடலூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவங்களுக்கு அது அந்த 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 தாட் வந்து போகவே இல்லை, இப்படி தப்பாக பாடிட்டோமேன்னு. ஸோ என்ன பண்ணுறாங்க, திருப்புகழ் தாட்லேயே இருக்கும்போது இவங்களும் இவங்களோட பொண்ணு பாப்பாவும் வந்து ரெண்டு பேரும் யாழ் மியூசிக்கில் திருப்புகழ் போட்டு கேட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் ஒரு விஷயம் நடக்குது. இவங்களுக்கு ஆப்போசிட்டில் சீட்டில் உட்காந்துருந்த ஒரு லேடி வந்து லைட்டாக தண்ணி ஏதோ வந்து கொட்டிடுறாங்க. இவங்க சகோதரி வந்து அந்த பாட்டில் கீழே விழுந்ததை எடுத்து வச்சுட்டு அது உட்கா அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் அந்த சீட்டு எம்டியாக இருந்திருக்கு, அவங்க உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அந்த தண்ணி கொட்டின இடம் வந்து ஒரு இவங்களுக்கு ஃபெமிலியராக ஒரு உருவமாக தெரிஞ்சிருக்கு. நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், பார்த்தா நீங்கள் அந்த சகோதரியோட கால் கிட்ட பாருங்கள், அங்கே நீங்கள் பா அந்த ஒரு வெள்ளை கலரில் வந்து ஒரு ஒரு உருவம் உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அது கிட்ட பார்த்தா அவங்க பாப்பாவும் சொல்லியிருக்கா, அது அப்படியே மயில் மாதிரி இருக்குது, அதுவும் வெள்ளை கலரில் வெள்ளை மயிலாக அப்படியே முழு உருவமாக வந்திருக்கு. இவங்களுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு தப்பாக பாடு வெள்ளி மயிலுக்கு பதிலாக வெள்ளை மயில் அப்படின்னு பாடினதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் திருப்புகழ் கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை மயில் இவங்க கண்ணு முன்னாடி உதயமாகுது. இப்போ தான் சகோதரிக்கு அது உடனே புரிஞ்சு, முருகா வந்திருக்கிறது நீதானா, எனக்கு இன்னொரு இன்னும் ஒரு குறி வந்து நீ கண்டிப்பாக காட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டின மாயத்தில் உடனே அடுத்த செகண்ட் நோட் பண்ணுறாங்க. அது பக்கத்தில் ஒருத்தங்க பை வச்சுருக்காங்க. அந்த பை நீங்கள் இங்கேருந்து ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும். அந்த பையில் பார்த்தீங்கன்னா குமர குருபர அப்படின்னு எழுதியிருக்கு. குமரன் அப்படிங்கிறது முருகர், இவங்க வந்து முருகர் கூப்பிடுற பேர். சகோதரி வந்து இது murugan நம்ம சமாதானத்துக்காக அனுப்பிச்ச வெள்ளை மயில் அப்படின்னு எப்போ புரிஞ்சுதோ அப்போ வந்து பயங்கரமாக தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. அவங்க வீட்லேயும் இந்த சம்பவத்தை வந்து கண்டிப்பாக முருகப்பெருமானோட செயல் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக எல்லோரும் நம்பியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு திருப்புகழ் மேலே இருக்கிற அந்த பற்று பல மடங்கு அதிகமாகுது. அந்த திருப்புகழ் வந்து தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. திருப்புகழில் வந்து நம்ம வேலையும் மயிலையும் முருகனை மட்டும் நம்ம கும்பிட்றதில்ல, அதில் வந்து பெருமாள், சிவன், பார்வதி, பிள்ளையார் எல்லா சாமியும் வர்றாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு திருப்புகழ் வழியாகவே சிவன் மேலே ஈடுபாடு அதிகமாகுது. இதே தான் எனக்கும் நடந்தது. எனக்கு murugan வழியாக தான் எனக்கு வந்து சிவனை கும்பிட முடிஞ்சதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே தான் சகோதரியும் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து அவங்க சிவனையும் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் வந்து சிவன் இவங்க போகிற murugan கோயிலே பக்கத்துலேயே வந்து சிவனோட சந்நிதி இருக்குது. அந்த சந்நிதிக்கு வந்து இவங்க பாப்பாவோட போயிருக்காங்க. அங்கே வந்து போயிட்டு என் என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா சாங் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து இவங்க உருகி உருகி பாடியிருக்காங்க. இவங்க பாடிட்டு இருக்கும்போதே பாப்பா நடுவில் கூப்பிட்டு ஒரு இடத்துல கை காட்டி, அம்மா அங்கே பாரு மேஜிக் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆனால் இவங்க பாடிட்டு இருக்கும்போது அந்த டிஸ்ட்ராக்ஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு முடிய வரைக்கும் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம தொடர்ந்து இவங்க உருகி பாடிட்டே இருந்திருக்காங்க. பாட்டோட எண்டில் ஆடிய பாதமே அம்பல வாணனே அப்படின்னு பாடி வந்து உருக்கமாக முறி முடிக்கும்போது திருப்பியும் பாப்பா அது வந்து அந்த அம்மா அந்த மேஜிக்கை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கா.
பார்த்தா இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி இருந்த கஜலட்சுமி சந்நிதியில் இருக்கிற விளக்கு ஒரு பெண்டுலம் மாறி இவங்க வந்து பாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுவும் ஆட ஆரம்பிச்சிருக்கு. இவ அது வந்து யா அந்த இடத்துல யாருமே கிடையாது. இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அது யாரோ ஆட்டி விட்டா எப்படி ஆடுமோ அப்படி ஆடுச்சு. அந்த எங் அந்த இடத்துல எந்த ஒரு சவுண்டும் கிடையாது. அட்லீஸ்ட் நிறைய சவுண்டு வர இடமா இருந்தால் கூட அதுவே ஆடுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது அது அப்படி ஆட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. ஏன்னா பாப்பா வந்து டைரெக்டாக அதை விட்னஸ் பண்ணியிருக்கா. இவங்க பாட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறமா அந்த விளக்கு ஆட ஆரம்பிச்சது. குழந்தை வந்து பார்த்து அதை அவளாக வந்து மேஜிக்காக ஆடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. இந்த சம்பவம் வந்து அவங்க சொன்னது சிவபக்தியும் சரி இந்த அதிசயம் சரி எனக்கு திருப்புகழால் நடந்தது அப்படின்னு சகோதரி சொல்கிறாங்க. சரி, இந்த மாதிரி அதிசயங்கள் மட்டும்தான் திருப்புகழ்ல நடக்குதா? இப்போ பூ வர்றது, மாலை கொடுக்கறது, குருக்கள் வழியாக பதில் சொல்கிறது, விளக்கு ஆடுறது, இது மட்டும் போதுமா? திருப்புகழ் வந்து நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்வாகாதா? நம்ம வேண்டதை இப்போ கொடுக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் சகோதரிக்கு வந்து லைஃப்பில் நடந்த விஷயம் ஒன்று நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சகோதரி அவங்களோட ஹஸ்பண்டோட வேலை விஷயமா அவங்க ஆங்குடல் வளைந்து, நீங்கள் எங்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, வேலை சம்மந்தமாக, கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தமாக இந்த நான் திருப்புகழ் சொல்லியிருக்கேன். அவங்களும் வேலை விஷயமா இந்த திருப்புகழ் தான் வந்து எப்பெல்லாம் வந்து அவங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பாராயணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்போது சகோதரி வேணுனது அவங்க ஹஸ்பண்ட்காக. ஆனால் இவங்களுக்கு என்ன நடந்ததுன்னா, இவங்களுக்கு நாலு மாசமாக தடைப்பட்டுட்டு இருந்த அந்த ப்ரோ சாரி நாலு வருஷமாக வந்து ஒரு ஹை, அதாவது ஹைக்கு ப்ரொமோஷன் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து அவங்களுக்கு நாலு வருஷமாக கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் இந்த திருப்புகழ் பாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பெருக்க செஞ்சலித்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்புகழ் வந்து ஊதிய உயர்வு அது சம்மந்தமாக வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு முன்னாடி சொல்லியிருக்கேன் போன வருஷம். அந்த திருப்புகழும் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. அப்போது இவங்களுக்கு புகழ் மேலே புகழ் இவங்களுக்கு வந்து சேருது. அதாவது அவ்வளோ வருஷமாக இல்லாமல் இவங்களுடைய அந்த திறமைக்கு க தகுதியான அந்த புகழ் வந்து இவங்களை தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறத இவங்க ஃபீல் பண்ண முடியுது இவங்களுக்கு. ஸோ இது மாதிரி திருப்புகழ் வந்து அதிசயங்களை ஒரு பக்கம் பண்ணாலும் நம்மளுடைய வேண்டுதல்களும் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் திருப்புகழ் கொண்டு வர முடியும். அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீங்கள் முழு மனசாக நம்பிக்கையோட விடாமல் அதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணணும். அப்போது உங்களுக்கு சரியான சமயத்தில் நீங்கள் கிடைச்சதை விட பல மடங்கு அதிகமாக நீங்கள் வேண்டினது இல்லாமல் வேண்டாததையும் சேர்ந்து கொண்டு வந்து கொடுக்கும் திருப்புகழ். அதுதான் சகோதரியோட லைஃப்லேயும் நடந்திருக்கு. ஸோ இதோட முடிஞ்சதா கிடையாது, இன்னும் இருக்குது. திருப்புகழ் பண்ண மிகப்பெரிய ஒரு MAGIC இருக்குது. அதுக்கு முன்னாடி கந்தர் அனுபூதி சம்மந்தமாக இவங்களுக்கு நடந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதோட நம்ம வீடியோ முடிச்சுட்டு தேர்ட் பார்ட்டில் தான் உங்களுக்கு முருகனோட மிகப்பெரிய ஒரு திருவ திருவிளையாடல் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கந்தர் அனுபூதி என்ன பண்ணுச்சு? ஸோ இவங்க வந்து இவங்க கோயிலில் போய் கந்தர் அனுபூதி எனக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி முருகர் இவங்களுக்கு உணர்த்துறாரு. சரி போகலான்னா இவங்க கொஞ்சம் க்ளோஸ் பண்ண டைம் போயிட்டாங்க. ஸோ சந்நிதியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக ஆயிடுச்சு. சரின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, சிவன் சந்நிதி பக்கத்துலேயே இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்து படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. ஆனால் கந்தர் அனுபூதி அவங்க பாட பாட அவங்களுக்கு மனசே இல்லை, அரை மனசாக தான் பாடுறாங்க. ஏன்னா murugan முன்னாடி உட்காந்து படிக்கணும்னு சொல்லி வந்தனே, ஆனால் நான் என்னால் படிக்க முடியலையே அப்படின்னு அதை நினச்சிட்டே வந்து அரையும் குறையுமா ஒரு மனசு ஒட்டாமல் இவங்க படிக்க பாட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பாட பாட திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் குருக்கள் வந்து அந்த மூடிய சந்நிதியிலிருந்து கொண்டு வந்து ஒரு முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற ஒரு ஃபோட்டோவை இவங்க கையில் கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ இப்போ பாருங்க, இப்போ அந்த ஃபோட்டோவை முன்னாடி வச்சுட்டு இவங்க கந்தர் அனுபூதியை பாடி முடிக்கிறாங்க. அப்புறம்தான் இவங்களுக்கு புரியுது, முருகர் முன்னாடி பாட முடியலையே அப்படிங்கிற அந்த மனக்குறைய உடனுக்குடன் குருக்கள் மூலமாக வந்து முருகப்பெருமான் தீர்த்து வச்சதை உணர்றாங்க. அந்த ஃபோட்டோவை வீட்டில் கொண்டு வந்து இவங்களோட திருப்புகழ் புக்கில் வந்து இவங்க ஒட்டி வச்சிடுறாங்க. இது மாதிரி அவங்களுக்கு மற்றவங்க வழியாக மெயினாக அந்த கோயிலோட குருக்கள் வழியாக நிறைய விஷயங்கள் முருகப்பெருமான் செய்கிறாரு. இப்போது டைரக்டாக அவங்க வீட்டிலேயே வந்து ஒரு திருவிளையாடல் பண்ணுறாரு. அதுதான் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை மட்டும் நீங்கள் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. திருவிளையாடல்னால் இதுக்கு பேர் தான்ப்பா திருவிளையாடல் அப்படின்னு நீங்கள் வந்து அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கும் திருப்புகழ் தான் ஒரு மெயின் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து முருகப்பெருமான் அவங்க கனவு வழியாக அவங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு கைட் பண்ண வழி நடத்த ஆரம்பிக்கிறாரு. அதுவும் நான் அடுத்த பாட்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இது வந்து இன்னும் என்ன சொல்ல, அடுத்த பாட்டு நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா உடனே நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா திருப்புகழ் படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அடுத்த பாட்டில் பார்க்க வரைக்கும் முருகா சரணம்.